ஹாய் ஹலோ வணக்கம். Pandian Store Serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம செந்தில் கதிர் ரெண்டு பேருமே நம்ம அப்பா கேட்ட பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு யார் யார்கிட்டயா கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம பாண்டியனுக்கும் கதிருக்கும் யாருமே கை கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு செந்திலுக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம செந்தில் இருந்துட்டு ஃபோனை எடுக்கவே மாட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு என்ன செந்தில் ஃபோனவே எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி கிட்ட சொல்லுவோம். கோமதி ரொம்பவே பதறி போய் நம்ம செந்திலுக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு கோமதி ஃபோனை எடுத்து பேசுறாமா பேசுறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு என்னடா ஃபோன் அப்பா பண்ணாங்களா, நீ எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி கேட்கவும் செந்தில் இருந்துட்டு மா நான் பேங்க்ல இருக்கேன் வெய்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு ரொம்பவே பதறி போய் மீனாக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இப்ப என்ன பண்றதுனே தெரியல மீனா, அப்பாவுக்கு பணம் கொடுத்தே ஆகணும், அப்பாவுக்கு பணம் கொடுக்கலன்னா அப்பாவோட மரியாதை என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கிட்ட செந்தில் சொல்லவும் மீனா இருந்துட்டு இதெல்லாம் முன்னாடியே தெரியாதா உங்களுக்கு, நான் அப்பவே எவ்வளோ எவ்வளோ தடவை சொன்ன உங்களுக்கு செய்யாத செய்யாதன்னு பண்ணாதன்னு, நீங்களா எடுத்துட்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இப்ப ஏமாந்து நிக்கிறீங்க, இப்ப தெரியுதா எல்லாமே, இப்ப என்ன பண்ண போறதா உத்தேசம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா இருந்துட்டு செந்தில் கிட்ட கேட்கவும் தெரியல மீனா, நான் நடந்தது எல்லாத்தையும் நான் அப்பா கிட்ட சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மீனா இருந்துட்டு என்னத்த சொல்ல போறீங்க, நான் பண பணத்தை வந்து ஏமாந்துட்டு நின்றுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல போறீங்களா, போங்க உங்க அப்பாவுக்கு தான் மரியாதை இல்லாம போக போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல மீனா, நான் சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில் இருந்துட்டு சொல்லிதான் ஆகணும் மீனா, என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில் இருந்துட்டு மீனா போனை வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் செந்திலோ கதிரோ வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் நம்ம பாண்டியனோட அக்கா இருந்துட்டு வந்துடுறாங்க. எனக்கு காசு வேணும் அப்படின்ற மாதிரி ஆஹ் வீட்டுக்குள்ளேயே உக்காந்துடுறாங்க. இப்பயும் கொடுக்க போறீங்களா இல்ல முன்ன மாதிரியே ஏமாத்த போறீங்களா, உங்களுக்கு என்ன ஏமாத்துறது என்ன, ஆஹ் கை வந்த கலையாச்சே, எல்லாரையும் ஏமாத்திட்டு தானே திரியுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியனை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இப்படியெல்லாம் பேசாதீங்கக்கா, உங்க பணத்தை ஒன்றும் தூக்கிட்டு நாங்க ஓட போறது இல்ல, உங்களுக்கு உங்க பணம் தானே முக்கியம், கண்டிப்பா நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி செந் செந்திலுக்கு கால் பண்ண அவனை சீக்கிரம் வர சொல்ல அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி கிட்ட சொல்லுவோம். கோமதி இருந்துட்டு ஃபோன் பண்ண போறாங்க. நம்ம ராஜ் இருந்துட்டு நம்ம பாண்டியனோட அக்காக்கும் மாமாக்கும் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. நான் காஃபியை குடுக்கறதுக்கு தான் இங்க வந்தேனா அப்படின்ற மாதிரி நம்ம ராஜியும் அசிங்கப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியன் இருந்துட்டு இவங்க கிட்ட எப்படா பணத்தை கொடுத்து அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு செந்திலுக்கு கால் பண்றாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட வந்துட்டு மா இப்பதான் வந்துட்டு இருக்காங்களா, வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும் வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா வருவாங்க எப்படா வருவாங்கன்னு சொல்லிட்டு வாசலையவே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்திலும் கதிரும் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு செந்தில் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா நம்ம பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்திலும் கதிரும் உள்ள வராங்க. உள்ள வந்ததுமே நம்ம பாண்டியன் இருந்துட்டு எங்கடா பணம் பணம் பணத்தை எடுத்துட்டு வராம கை வெறுங்கையை வீசிட்டு வர எங்கடா பணம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அதிர்ச்சியா கேட்கவும் நம்ம செந்தில் இருந்துட்டு இல்லைன்னா பணம் இல்லப்பா பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா நம்ம பாண்டியன் கிட்ட பேசவும் பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே பயந்துடுறாரு. பணத்துக்கு என்னடா ஆச்சு, எதுக்காகடா இப்படி பேசிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பணம் எங்கடா சொல்லுடா அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே பதறி போய் சொல்றாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு இனிமே ஆஹ் நம்ம எல்லா உண்மையும் சொல்லிதான் ஆகணும், சொல்லலைன்னா நம்ம அப்பாவுக்கு தான் அசிங்கம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்ல வராரு. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனா இருந்துட்டு பணம் எங்கிட்ட இருக்கு மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம மீனாவை பாக்குறாங்க. ஆஹ் மீனா வந்து பணத்தை கொண்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பணம் நம்ம மீனாக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம கதி நம்ம செந்தில் இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, என்னோட ஒர்க் வேலையா நான் பேங்க்குக்கு போயிட்டு இருந்தேன், ஆஹ் அந்த பணத்தையும் சேர்த்து நானே எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லவும் எதுவுமே சொல்லலாமா, எங்களை இது வரைக்கும் ப பதட்டப்படுத்தி எது எதையோ உளறிட்டு இருந்தாமா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கிட்ட சொல்றாங்க. மீனா இருந்துட்டு என்கிட்ட தான் இருந்துச்சு மாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பணத்தையும் எடுத்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனேயே நம்ம ஆஹ் நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்க அக்கா கிட்ட பணத்தை கொடுத்துடுறாங்க. அவங்க அக்கா பணத்தையும் வாங்கிட்டு ஆஹ் நல்லா சாபத்தையும் இட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ் இருந்துட்டு அவங்க கேட்ட பணத்தை தான் வாங்கிட்டு போயிட்டாங்களே, எதுக்காக சாபம் இட்டுட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம பாண்டியன் இருந்துட்டு விடுப்பா, அவங்க கோவத்துல இருக்காங்க, அதனாலதான் அப்படி பேசிட்டு போறாங்க, எல்லாம் சரியான விடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு செந்தில் கிட்ட என்ன இப்ப கடைக்கு வர உத்தேசம் இருக்கா இல்லையாடா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம செந்தில் இருந்துட்டு அமைதியாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு போலாம், ஆஹ் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம பாண்டியன் இருந்துட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கிற வேலையா பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில இருந்துட்டு வாடா கடைக்கு வர வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு மீனாக்கு எப்படி பணம் கிடைச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு நீங்க கடைக்கு போயிட்டு வாங்க பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில இருந்துட்டு கடைக்கு போக வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு நம்ம செந்தில் கிட்ட போயிட்டு செந்தில் இது முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நாங்க இவ்வளவு பதட்டம் பட்டு இருக்க மாட்டோம் இல்லடா, மீனா தான் மீனா கிட்ட தான் இருக்கு காசுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் நம்ம செந்தில் இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. அம்மா நான் இப்படிதான், நான் அப்பா ஏற்கனவே என்கிட்ட காசு கொடுத்தப்ப நான் எங்க மாமனார் கிட்ட ஆஹ் கவர்மெண்ட் வேலைக்காக கொடுத்து ஏமாந்துட்டேங்க ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ மீனாக்கு எப்படா இந்த காசு வந்தது அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் நம்ம கோமதி கேட்கவும் தெரியலம்மா, ஆஹ் எப்படி ரெடி பண்ணான்னு தெரியலம்மா, என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தமா நம்ம கோமதி கிட்ட கேட்க சொல்லவும் கோமதி இருந்துட்டு மீனாவை கூப்பிட்டு ஆஹ் உனக்கு எப்படிம்மா பணம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் மீனா கிட்ட கேட்கவும், நான் வந்து லோன் அப்ளை பண்ணிருந்தேன், அதனாலதான் நான் இதை எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், ஆஹ் யாரு முன்னாடியும் நான் மாமாவை அசிங்கப்பட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்லவும் இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. செந்தில் இருந்துட்டு மீனாக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. உன்னி இல்லைன்னா நான் அப்பா கிட்ட என்ன ஆயிருப்பனே தெரியல, அப்பா எவ்வளவு அசிங்கப்பட்டிருப்பாருன்னு தெரியல, ரொம்ப thanks Meena அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில் சொல்லவும் மீனா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, நீங்க என்கிட்ட பேசவே பேசாதீங்க, ஏற்கனவே நான் எத்தனை முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு, எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டு இப்ப மன்னிப்பு வரை கேக்குறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா இருந்துட்டு ரொம்பவே கோவமா செந்தில் கிட்ட சொல்லவும் நம்ம இப்ப எப்ப நம்ம செந்தில் இருந்துட்டு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு ராஜு கிட்ட போயிட்டு எல்லா உண்மையும் சொல்றாரு. நம்ம ராஜுக்கு உண்மை தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம மீனா கிட்ட வந்துட்டு ஆஹ் மீனாக்கா நீங்க எப்படி காசை ரெடி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தரா நம்ம மீனா கிட்ட கேட்கவும் மீனாக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிருது. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு செந்தில் வந்து இன்னும் கடைக்கு வரலன்னு சொல்லிட்டு நம்ம கோமதிக்கு கால் பண்ணி என்ன செந்தில் இன்னும் கடைக்கு வரவே இல்லை அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு ஆஹ் நம்ம செந்தில் வீட்டுலதான் இருக்கா, சாப்பிட்டு வரலன்னு சொல்லிட்டு நான் தான் வீட்டுல உட்கார வச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி இருந்துட்டு நம்ம கோமதியை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட அம்மா இருந்துட்டு என் கூட பேச மாட்டாங்களா, செய்ய மாட்டாங்களா, இனிமே இப்படியே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து குமரன் குமார் இருந்துட்டு அரசி கிட்ட போய் பேசுறாங்க. என்ன அரசி என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேஷுவலா பேசவும் நம்ம அரசிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. ஒழுங்கு மரியாதை போயிடு, உங்ககிட்ட நான் பேச விரும்பவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பார்த்தா நம்ம அம்மாச்சி இருந்துட்டு என்னாச்சு கண்ணு, எதுக்காக இப்படி பேசுற கண்ணு அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம அரசி இருந்துட்டு நான் ஆஹ் அம்மாவை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அம்மாச்சி, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னோட அம்மா வந்து இனிமே என் கூட பேச மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட அம்மா என் கூட பேசணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அம்மாச்சி அப்படின்னுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம அம்மாச்சி கிட்ட சொல்லவும் நம்ம குமார் இருந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆஹ் நம்ம அரசி இருந்துட்டு கஷ்டப்படுறத பார்த்துட்டு நம்ம குமார் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு அரசி கூட பேசுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.